தமிழனின் தொன்ம அடையாளங்கள் 2600 ஆண்டு எவனுக்கும் தெரியாது. ஒரு தோராய கணக்கு. தமிழிலே குத்து மதிப்பா சொல்றான்ப்பா. அவன் புதையும் போது கூட இருந்து பார்த்தவன், போட்டோ எடுத்து படம் எடுத்தவன் ஒருத்தன் இல்ல. ஆனால் ஒரு கணக்கு. திருக்குறள் 2000 ஆண்டு இருக்கலாம்னு இவன் தான் வள்ளுவருடைய அம்மாவுக்கு பிரசவம் பார்த்த மாதிரியே குறிச்சு வச்சுட்டு போவான். வள்ளுவர் 2000 ஆண்டுக்கு முன்னாடி ஒரு கணக்கு. அவர் 5000 ஆண்டு கூட வாழ்ந்திருக்கலாம். 1330 இல்ல 3000 கூட எழுதியிருக்கலாம். கரையான் தின்னது போக, கண்டகமே எரிச்சது போக 300 ஆண்டுகளுக்கு எவ்வளவு பத்திரமாக பாதுகாத்து வைத்தாலும் ஓலைச்சுவடி 300 ஆண்டுகளுக்கு பிறகு இருக்காது, நொறுங்கிரும். இப்ப நீ சொல்ற மாதிரி 2000 ஆண்டே வச்சுக்கள், 2000 ஆண்டே வச்சுக்க. வள்ளுவ பெருமகனார் திருக்குறள் எழுதி தந்து 2000 ஆண்டு. அப்ப 2000 ஆண்டு என்றால் ஒரு பெட்டிக்குள்ளே ஓலைச்சுவடியிலே எழுதி பத்திரமா பூட்டி வச்சிருந்தாலும் 300 ஆண்டுக்கு ஒரு முறை நொறுங்கி போயிரும். அப்படின்னா அதை மறுபதிப்பு செய்து கடத்தணும். அப்ப ஒவ்வொரு 300 ஆண்டுக்கும் ஒரு முறை ஒருத்தன் எழுதி எழுதி கடத்திருக்கான்னா அவன் எவ்வளவு பெரிய நம் போற்றுதற்குரியவன் பாத்துக்க.